Hello my dear viewers, corona டைமில் ஆரம்பித்தோம். அப்போதைக்கு கொஞ்சம் லோ பட்ஜெட்டில் மர போஸ்ட்டு போட்டு பந்தல் போட்டு ஆரம்பித்தோம். இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா மரமெல்லாம் இத்துருச்சு. பிரிச்சுட்டு ஆல்ட்ரு பண்ணலான்னு பார்த்தோம். எல்லாம் எல்லாம் வண்டு வச்சிருச்சு. அதனால் என்ன யோசித்தோம், பேசாமல் எல்லாத்துக்கும் ராடு போட்டுடலாம் இரும்பில் போஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பத்தடி பத்தடி போஸ்ட்டாக வாங்கினோம். வாங்கிட்டு ஒரு பதினாலு பதினஞ்சு போஸ்ட் வாங்கினோம். அப்புறம் குறுக்க போடுறதுக்கு இருபது அடி போஸ்ட்டு ஒரு பதினெட்டோ என்னமோ வாங்கினோம். வாங்கிட்டு இவரை கூப்பிட்டோம், வெல்டிங் கூப்பிட்டோம். ஒவ்வொரு ராடாக தரையில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு வெல்டு பண்ணிவிட்டு அதே மாதிரி மேலே பந்தல் போடுறதுக்கும் ராடு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு குறுக்கெல்லாம் இதே லென்த்து ராடை கட் பண்ணி கட் பண்ணி ஜாயின் பண்ணி சுற்றி எல்லாத்தையும் ஃபினிஷ் பண்ணோம். ஒரே நாளில் என்னமோ கார்டனில் ரொம்ப டயர்டான மாதிரி ஆயிடுச்சு. பந்தல் ஒரு நாற்பது மீட்டர் வாங்கினோம். பத்தலை. அப்புறம் பழைய பந்தல்லாம் எடுத்து சைடுக்கு போட்டோம். மேலே போட்டதெல்லாம் புதுசு, சைடில் போட்டது கொஞ்சம் புதுசு கொஞ்சம் பழசு. அதெல்லாம் போட்டு அதுக்கு மேலே கட்டுக்கம்பி போட்டு பந்தல் பறக்காமல் இருக்கிறதுக்கு கட் பண்ணோம். கட்டி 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 எல்லாத்தையும் சரி பண்ணோம். இந்த பந்தல்காரங்களுக்கு கூலியே ஏழாயிரத்தி ஐநூறுரூபா ஆச்சு. ரெண்டு நாள் ரெண்டு ரெண்டரை நாள் செஞ்சாங்க. வெல்டு வைக்கிறவங்களுக்கு தனியாக ஒரு டூ டேஸு எல்லாம் சேர்த்து ஒரு முப்பத்தஞ்சாயிரரூபா ஆச்சு. நம்ம கூப்பிட்டு இந்த டென்ட் அடித்தா அது லேக்கில் கேட்டாங்க. நாங்களே எல்லாத்தையும் வாங்கி ஒரு முப்பத்தஞ்சாயிரத்துக்குள்ளே இந்த பந்தலை போட்டுட்டோம். ஃபினிஷ் ஆயிடுச்சு, பந்தல்லாம் போட்டுட்டோம். இப்போ இது பெர்மனண்ட் ஆயிடுச்சு. நம்ம இந்த ராடு வந்து பெர்மனண்ட்டாக இருக்கும். பந்தல் கிளிய கிளிய நம்ம பந்தலை மட்டும் மாற்றிக்கலாம். செடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கொஞ்சம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் பந்தலுக்குள்ளே இருக்குது. ஒரு குட்டி நர்சரி மாதிரி இருக்கா. இந்த சிரினியம் பாருங்கள், அப்படி பூக்குது. ஏகப்பட்ட பழம் வரும்னு நினைக்கிறேன். என்னென்ன செடின்னு அடுத்த வீடியோவில் போடுறேன்.
இதெல்லாம் பந்தலுக்குள்ளே, இதெல்லாம் பந்தலுக்கு வெளியில். ட்ராகனு இதெல்லாம் வெயிலில் இருக்குது. நம்ம ஃபேவரட் செரி. Thank you for வாட்சிங்.